the nellai times காலை நாளிதழ் மற்றும் the nellai times தொலைக்காட்சி நிறுவனர் என் malairaja அவர்களின் பிறந்தநாள் விழா நெல்லை சந்திப்பு வரதராஜ பெருமாள் கோவில் சன்னதி தெருவில் the nellai times நாளிதழ் அலுவலகத்தில் வைத்து சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் நெல்லை டைம்ஸ் நாளிதழ் ஆசிரியர் லயன் தம்பான் வரவேற்புரை நிகழ்த்தினார். கலைப்பதிப்பகத்தின் பதிப்பாசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி ரா செல்வமணி தலைமை வகித்தார். கவிஞர் சுப்பையா வாழ்த்து பாடல் பாடினார். தாமிரபரணி இலக்கிய மாமன்ற தலைவர் தமிழ்ச்செம்மல் பாமணி, tirunelveli திருவள்ளுவர் பேரவை அமைப்பாளர் கவிஞர் ஜெயபாலன், வாசுகி வளர்த்தமிழ் மன்றம் தலைவர் உக்கிரன்கோட்டை மணி, சுத்தமல்லி திருவள்ளுவர் கழக தலைவர் சொக்கலிங்கம், சிவபிரகாச நற்பணி மன்றம் துணைத் தலைவர் கவிஞர் முத்துசாமி, tamil வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர் புன்னைச்செழியன், நெல்லை மாவட்ட கலை இலக்கிய பெருமன்றம் செயலாளர் கவிஞர் சக்தி வேலாயுதம், நல்நூலகர் முத்துகிருஷ்ணன், நிழல் இலக்கிய தளம் இயக்குனர் கவிஞர் பிரபு, தேசிய வாசிப்பு இயக்கம் அகிலன் முத்துக்குமார், நறுமுகை நற்றமிழ் சங்க ஜெயமேரி, கவிஞர் சிற்பி பாமா கண்ணையா, திமுக வழக்கறிஞர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் கந்தசாமி, திமுக இலக்கிய அணி மாவட்ட அமைப்பாளர் சின்னதுரை, திமுக இலக்கிய அணி மாவட்ட துணை அமைப்பாளர் தங்கப்பாண்டி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். the nellai times தொலைக்காட்சி நிறுவனர் என் malairaja ஏற்புரை நிகழ்த்தினார். நிகழ்ச்சி நிறைவாக தேசிய வாசிப்பு இயக்க முனைவர் சரவணகுமார் நன்றி கூறினார்.
அந்த பேர் திருத்தணியில் போய் நின்னோம்னா நீங்கள் தான் malairajaவா அப்படின்னு கேட்பாங்க. அது இதெல்லாம் தந்தது கலைஞர், திமுகங்கிறத கருப்பு சிவப்பு போட்ட இந்த கரை, இந்த கட்சி, இந்த தொண்டை தான் தந்தாங்க. அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். வாழ்க்கை பூரா என்னுடைய இறுதி காலம் வர இந்த இயக்கத்துக்கு நான் நன்றி உள்ளவனா இருக்கணும், அப்படி வாழணும். அதற்கு எனக்கு ஒரு பலம் வேணும், அதுக்கு உங்களை போன்றவர்களுடைய துணை வேணும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அப்படி வந்துருவோமா இப்படி வந்துருவோமாங்கிற ஆசைலாம் எனக்கு ஒன்றுமே பெருசாலாம் கிடையாது. எதையும் தலைக்கு ஏற்றிக்கின்ற பக்குவமும் எனக்கு இல்லை. எதையும் தலைக்கு வைக்கிறது நான் இப்பவும் நீங்கள் என்ன ஃபோன் போட்டீங்கன்னா malairaja பேசுகிறேன் தான் சொல்லுவேன், வேறு எதையும் நான் சொல்ல மாட்டேன். இது என் வழக்கம், தலைக்கு ஏற்றிக்கிட மாட்டேன். ஏன்னா நீங்கள் தந்த விஷயங்கள் இது அத்தனையும். இவ்வளோ பேர் பேசுனீங்க, இத்தனை பேரும் உங்களுக்கு இந்த தொகுதியில் வாக்காளராக இருந்தீங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. 2006லேருந்து 11 அந்த காலகட்டத்தில். ஆனால் எங்கே இருந்தாலும் எனக்காக போடலையா சொல்லியிருப்பீங்க, ஐயோ பாவம் அவருக்கு ஓட்டு போடுங்க. அந்த இறக்கம் தான் என்னை காப்பாத்துச்சு. அப்படி ஒரு வாய் அந்த சொல்லுவாங்கல்ல, அப்படி பேச்சு திறமை பேசணும் அப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லி சொல்லியே இந்த வாக்குகள் விழுந்து சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி துபாயிலேருந்து பேசியிருப்பாரு, பாம்பேலேருந்து பேசியிருப்பாரு, டெல்லியிலேருந்து பேசியிருப்பாரு. அப்படி பேசி பேசியே தான் எனக்கு வாக்குகள் போட்டு அவ்வளோ பெரிய ஒரு ஆளை தோற்கடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அது இந்த தொண்டர்களாலையும் முடிஞ்சது, கூட்டணியாலும் முடிஞ்சது, இந்த தலைவராலையும் முடிஞ்சது. அதனாலதான் சொல்லுதேன், எப்போதுமே சொல்லுதேன், எனக்கு அவங்க கிட்ட இருந்து அவங்களை நினைத்து கொண்டே இருக்கணும், இறக்கணும். அவர் தொண்டனை நினைத்து கொண்டே இருக்கணும், இறக்கணும். இந்த கட்சியை நினைத்து கொண்டே இருக்கணும், இறக்கணும். அப்படி ஒரு தைரியத்தை உங்களை போன்றவர்களோடு இருந்து நான் அதை பெற வேண்டும். அதற்கு நீங்கள் எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் தர வேண்டும். இந்த மாதிரி நிகழ்வுகளில் நான் வந்து கலந்துக்கிட்டது ரொம்ப ரேர், ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். ஆனா இந்த ஆண்டுல அதை ஒரு உறுதிமொழியாக எடுத்துக்கிறத உங்களை மாதிரி தொடர்ந்து நண்பர்களோடு இனி தொடர்ந்து தொடர்பில் இருப்பேன், உங்களோடு தொடர்ந்து வருவேன் என்பதை சொல்லி ஒரு நல்ல வாய்ப்பை எனக்காக உருவாக்கி தந்த செல்வம் பள்ளி பிள்ளைகள்லாம் வந்திருந்தாங்க, நிறைய பேர் எல்லாருக்கும் பண்ணியிருக்கிறீங்க. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக உருவாக்குவதற்கு எனக்கு அரும்பாடுபட்டு கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர், என் உடம்புறவா சகோதரர் தம்பான் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்து, எனக்கு தலைமை தாங்குகின்ற பாப்பா குடி அண்ணாச்சி செல்லமணி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வருகை தந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.